கிருஷ்ணகிரியில ஒரு பிரச்சனை மகாராஷ்டிரால ஒரு பிரச்சனை வெஸ்ட் பெங்கால கல்கத்தா பேப்பர் தருகவே பயமா இருக்குனாக்கா நம்ம பெண் குழந்தைகள் எப்படி தைரியமாக வளர்க்கணும் அப்ப என்னன்னா ஆண்கள் பெண்களை உடலாக மாத்திரம் பார்க்கிறார்கள் அவள் உடல் மாத்திரம் அவளோ ஒரு ஆர்மா தானப்பா அவளுக்கு அறிவு இருக்கு உனக்கு இருக்கிற அதே உன்னோட அதிகமா அறிவு இருக்கு அவளுக்கு அதனால தானே ப்ளஸ் டூல ஒவ்வொரு தமிழ் ரிசல்ட் வரும்போதும் மாணவர்களை விட மாணவிகள் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்தார்கள் எப்படி வருது சமமாக பார்க்க அதுதான் இந்த சமூகத்தில் நாம் முதலாக செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் நீங்க சொல்லிக் கொடுப்பதுதான் எல்லா உயிர்களையும் அன்போடு பார்க்கின்ற ஒரே ஒரு பார்வை அந்த அன்பு நஞ்சத்திலே இருக்கிற போது தவறுகள் செய்வதற்கான வாய்ப்பு குறையும் நான் முதல்ல சொன்னேன்னா ஒரு அம்மா இருபத்தி நாலு வருஷமா மாத்தனார் வந்து வடச்சட்டியில வேக நினைச்சிட்டு இருந்தேன் நான் செய்ய வேண்டிய முதல் வேலை நம்முடைய மனதிலே இருந்து அது போன்ற நினைவுகளை நீக்கிவிட்டு அன்பை நிரப்பிக்கொள்ளும் அவங்க அப்படி இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் ஆனா எனக்கு அன்பு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது நான் அன்பாக இருப்பேன் என்று நாம் ஒவ்வொருவரும் ஒரு தீர்மானத்தை செய்து கொண்டால் அதுதான் அன்னை தெரசா போன்றவர்களுடைய நினைவுக்கு நாம் செலுத்துகின்ற மிகப்பெரிய அஞ்சல் கல்கத்தாவுக்கு போயிருந்தேன் இப்போ இல்ல ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும் கல்கத்தாவில் இருக்கிற காளி கோவில் அங்க போய் காளியம்மனை தரிசனம் செய்து விட்டு வெளியில வந்தா கல்கத்தா போனவர்களுக்கு தெரியும் கல்கத்தாவில் இருக்கிற காளி கோவிலுக்கு நேர் எதிராகத்தான் அன்னை தெரசாவினுடைய அந்த அமைப்பினுடைய அலுவலகம் இருக்கிறது நேரத்தில் அங்கேயும் போகணும்னு சொல்லிட்டு நான் போனேன் அல்ல மதர் எந்த இடத்துல இருந்தாங்க ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளெல்லாம் போய் பார்த்தேன் மதர் எந்த இடத்துல அது அது ஒரு ஒரு ஆஃபீஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன் கீழே ஒரு டார்மெட்ரி இருக்கு சாப்பிடுகிற அறை மேல சில அறைகள்லாம் இருக்கு மதர் இங்க எந்த அறையில இருந்தாங்கன்னு நான் கேட்டேன் அப்ப மதர் இல்ல ஆனா அவங்களுடைய இருந்த அந்த அறையை பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசை அந்த சிஸ்டர் ஒருத்தங்க கூட்டிட்டு போனாங்க நான் கூட நினைச்சேன் பொதுவா ஒரு ஸ்தாபனத்தின் தலைவர் என்றால் கொஞ்சம் பெரிய ரூம் இருக்காதாங்க இப்போ ஒரு ஸ்கூல்னால பிரின்சிபலுக்கும் கொஞ்சம் பெரிய ரூம் அப்படித்தானே இருக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல் தலைமை மருத்துவருக்கு பெரிய ரூம் இருக்கும் நான் என்ன நினச்சேன்னா அவங்க தானே அதை ஆரம்பிச்சவங்க அவங்களுக்குன்னு கொஞ்சம் பெரிய அறை மாதிரி எதாவது கொடுத்துருப்பாங்க பெரிய அறையெல்லாம் இருக்கு ஆனா இவங்க போயிட்டே இருக்காங்க இந்த அறையா இந்த அறையா இல்லைங்க இன்னும் போகணும் இன்னும் போகணும் கடைசி எல்லாம் பார்த்தேங்க நீங்க இப்ப கூட போய் பார்க்கலாம் அந்த இடம் தான் இருக்கு மதர் தெரசா இருந்த அறை என்பது மிக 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 சிறிய ஒரு அறை அது கூட பரவாயில்ல அந்த அறைக்கு கீழே தான் சமையல் ஊழல் இருக்கு கிச்சனுக்கு நேர் மேல அப்ப கிச்சன்ல கிச்சனுக்கு பக்கத்துலயே ரூம் இருந்தா ரொம்ப கஷ்டம் பெண்களுக்கு தெரியும் அப்படிதானே ஏன்னா அந்த ஹீட் ரொம்ப வரும் அந்த சமையல் அறையின் அத்தனை வெப்பமும் வரக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு அறையிலே தான் அன்னை தெரசா வாழ்ந்திருக்கிறார்கள் இப்ப மற்றவர்களுக்கு என்று வாழ்கிறவர்களுடைய வாழ்க்கை எப்போதுமே அவர்களுக்கானதை தேடி போகிற வாழ்க்கையாக இருக்காது நான் கல்கத்தாவை பத்தி சொன்னதுனால சகோதரி நிவேதிதாவினுடைய ஞாபகம் வருகிறது வீரத்துறவி விவேகானந்தரினுடைய மாணவியும் மானசீக புத்திரியுமான சகோதரி நிவேதிதா அவர்கள் கல்கத்தாவினுடைய வீதிகளிலே இறங்கி பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றினார் அந்த காலத்துல பிளேக் நோய் வந்தவங்களை பார்த்தாலே தனக்கும் வந்துடும் தெரியும் அவங்களுக்கு யாரும் வெளியிலே வரமாட்டான் ஆனால் தெருவிலே இறங்கி பிளேக் நோயாளிகளை காப்பாற்றினார் சகோதரி நிவேதிதா இப்படித்தான் இந்த நாட்டில் அன்பும் அறமும் பெண்களால் காலங்காலமாக வளர்க்கப்பட்டு வந்திருக்கிறது கூட்டத்திலே நான் பார்க்கிற போது பெரிய அளவு பெண்களை பார்க்கிறேன் பெண்களிடம் பேசுவது என்பது எப்போதுமே எனக்கு கூடுதலான மகிழ்ச்சியை கொடுக்கிற ஒரு விஷயம் அது நான் ஆண்கள்கிட்ட பேசுறது மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்லிடாதீங்க பெண்களிடம் பேசு என்னங்க இதுக்கு கூட இவ்வளவு கம்மியாக கூடுதலான மகிழ்ச்சியை கொடுப்பது ஏனென்றால் நாம ஒருத்தர இன்னும் கூட நல்லா புரிஞ்சுக்க முடியும் உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு இன்னும் சிறப்பாக புரியும் மேடையிலே பேசுகிறேன் என்னை பற்றி உங்களுக்கு இன்னும் சிறப்பாக புரியும் அதனால இத்தனை திரளாக இங்கே பெண்கள் கூடி இருக்கிற போது எனக்கும் மகிழ்ச்சி கூடுதலாக இருக்கிறது ஒரு சில உறவுகள் அப்படி அமையும் இல்ல வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் யோசிச்சு பார்த்தா நம்மை மிதித்தவர்கள் நம்மை அழமைத்தவர்கள் நம்மை அவமானப்படுத்தியவர்கள் தோல்வி என்ற படுகொழியிலே நம்மை தள்ளியவர்கள் இவங்களை பத்திதான் நம்ம அடிக்கடி நினைப்போம் அப்படிதானே கொஞ்ச நேரம் கண்ண மூடினா துரோகங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும் எப்படி சொல்லிட்டா இல்ல என்ன ஒரு அம்மா என்கிட்ட சொல்லிச்சு மேடம் நீங்க என்னவோ சொல்றீங்க எப்பவும் மகிழ்ச்சியா எனக்கு மகிழ்ச்சியாவே இருக்க முடியலன்னு அந்த அம்மா ஏம்மா ஏன் மகிழ்ச்சி எங்க நாத்தனார் நினைச்சா எனக்கு பொங்கி பொங்கி வருதுன்னு என்னம்மா பண்ணாங்க உங்க நாத்தனார் என்ன பண்ணாங்க அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வச்சாங்க நான் போய் நின்று வடை சட்டியில கருகி வந்தவங்களுக்கெல்லாம் வடையை சுட்டு சுட்டு போட்டு ரெண்டு நாள் வேலை செஞ்ச அவங்க வீட்டில் கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் மகராசி எனக்கு புடவை எடுத்து கொடுக்குது வெறும் முந்நூறு நானூறு ரூபாய்க்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்குது நினைச்சாலே எனக்கு பொங்கி பொங்கி வருது மறக்க முடியலனுச்சு அப்படியாம்மா கல்யாணம் எப்ப நடந்ததுமா போன வருஷம்மா இல்லைங்க ரெண்டு வருஷம் இருக்குமா இல்லைங்க அப்ப எப்பதாம அவங்க வீட்டுல கல்யாணம் அது ஆச்சுங்க இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடிங்க இந்த படையப்பா படத்தில் நீலாம்பரி ஒரே வீடியோ கேசட்டே முப்பது வருஷம் பார்த்துட்டு இருக்கோம்ல அது மாதிரி அந்த அம்மா வடச்சட்டியில் நின்னதை இருபத்தி நாலு வருஷம் மறக்கவே இல்லை சொல்ல இப்ப நினைச்சா கூட எனக்கு அது பொங்கி பொங்கி வருதுங்க நான் இதை பெரும்பாலும் பார்த்துருக்கேன் என்கிட்டே கூட நான் பார்த்துருக்கேன் நீங்கள் வேற நான் வேற இல்லை எல்லாம் ஒன்று தானே நமக்கு முதலில் ஞாபகம் வருவது சில பேர் நமக்கு செய்த துரோகம் அப்புறம் நல்லா வந்துட்டு இருப்போம் அந்த நேரம் பார்த்து நம்ம இடத்துல ஒருத்த பிடிச்ச கீழே தெளிவான் இருக்கிற போயிடுவோம் அலுவலகங்களில் வேலை செய்கிறவர்களுக்கு தெரியுங்க நிறைய ஆசிரியர்கள் இருக்கீங்க அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியும் ராவல்லாம் அந்த மாதம் உழைச்சிருக்கும் பேர் வேற ஒருத்தருக்கு இந்த மாதிரி நமக்கு தீமை செய்தவர்களை அடிக்கடி நினைக்கிறோம் ஆனா உண்மையில எல்லாரும் நமக்கு தீமை மாத்திரம்தான் செய்தார்களா யாரோ ஒருவர் நமக்கு வாழ்க்கையில் உதவி செய்திருக்கிறார் அவரை நாம் நினைக்கிறோமா திரும்ப நான் மருத்துவமனையில் இருந்த அந்த காலகட்டத்தையும் நினைத்து பார்க்கிறேன் கொஞ்சம் கஷ்டமான பத்தி நான் ரொம்ப பேச விரும்புறதில்லை ஆனால் நீங்கள்லாம் சொந்தமாயிட்டீங்க அதனால உங்கள்கிட்ட பேசலாம் அந்த ஒரு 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 பத்து பதினஞ்சு நாள் ரொம்ப கஷ்டமான காலம் அந்த ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சு ஒரு பதினைந்து நாள் ரொம்ப கஷ்டமான காலகட்டம் வலியோடு வாழ வேண்டிய ஒரு காலகட்டம் அதற்கான பெயின் கில்லர்ஸ் ரொம்ப கொடுக்க முடியாது ஏனென்றால் அது சேராதுன்றதுனால வலியை பொறுத்துக்கணுமான்னு டாக்டர் சொல்லிட்டாரு வலி எப்படிங்க பொறுத்துகிறது வலி என்பது விடாமல் மரத்திலே கொண்டே இருக்கிற ஒரு மரங்கொத்தி பறவையை போல தலையிலே கொண்டே இருந்தால் எப்படி நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா நம்மால அப்போ எனக்கு ஒரு யோசனை தோன்றியது நமக்கு நன்மை செய்தவர்களை நினைத்து பார்க்கறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம் ஏன்னா நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் நமக்கு நன்மை செய்தவர்களை நினைத்து பார்க்க நமக்கு நேரமே கிடையாது யாரெல்லாம் நன்மை செய்தார்கள் எனக்கு உதவி செஞ்ச ஒரு ப்ரொஃபஸர் எனக்கு அட்மிஷன் கொடுத்த ஒரு அம்மா இவர் சார் மாதிரி உதவி செய்தவர்கள் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேருக்கு ஃபோன் பண்ணி தேங்க்யூன்னு சொன்னாங்க ஒன்று பெருசாக சொல்ல நம்ம என்ன செய்ய முடியும் உங்களுக்கு காசு பணத்தை கொடுக்க முடியுமா ஃபோன் பண்ணி நீங்கள் எனக்கு உதவி செஞ்சீங்க அதை இப்ப நினைச்சு பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு உதவி செஞ்சு இருபது வருஷம் உணர்வு என்பது நம்முடைய காயங்களை ஆற்றக்கூடிய மாப்பெரும் சக்தி கொண்டு யாருக்கா தேங்க்யூன்னு சொல்லி பாருங்களேன் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறதோட உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அது காயங்களை ஆற்றக்கூடிய சக்தியை கொண்டு கிராட்டிடியூட் இஸ் அது மற்றவர்கள் செய்கிற தவறுகளை நினைப்பதை விட யாரோ ஒருத்தர் செய்த நன்மையை நினைத்து பார்த்தால் நம்முடைய மனமும் மகிழ்கிறது அவர்களுடைய மனமும் மகிழ்கிறது இந்த மேடையில் அதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது அந்த வாய்ப்பை கொடுத்த இந்த அறக்கட்டளையை சார்ந்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லிக் கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் இப்போ இங்க இருக்கிற போது ஆதரவற்ற சில பெண்கள் அவர்களுக்கான உதவிகளை இவர்கள் வழங்கினார்கள் அந்த பெண்களினுடைய முகத்தை எல்லாம் நான் பார்த்தேன் அல்ல ஒரு சின்னஞ்சிறு தயக்கம் ஒரு மேடையில் ஏறி வர்றதுக்கு ஒரு சின்ன தயக்கம் அதை வாங்கிக்கிற போது அவங்களுக்கு சிரிக்கிறதா சிரிக்க கூடாதா தேங்க்யூ சொல்லணுமா நன்றின்னு சொல்லணுமா சொல்ல அதெல்லாம் சில குழப்பங்கள் ஆனா அதை வாங்கிட்டு அவங்க கீழே இறங்கி போகும்போது அவர்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கிறதோ இல்லையோ நம் எல்லாருக்கும் ஒரு பாடம் இருக்கிறது அப்படிதானே வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சி என்பது பெறுவதில் இல்லை நண்பர்களை கொடுப்பதில் தான் இருக்கிறது பெறுவது நம்ம பிள்ளைகளை நம்ம வளர்த்துட்டு இருக்கோம் அதில் கேட்டுட்டே இருக்கான் பதினெட்டு வயசான பைக் வாங்கிக்கணும் இதுக்கட பதினெட்டு வயசுல பைக் சோறு மாட்டேன் போன் வாங்கி தரலன்னா சாப்பிட மாட்டேன் பெறுவதிலே மகிழ்ச்சி என்று நினைப்பது ஒரு வயது ஆனா அந்த வயதை கடந்து நாம் வருகிற போதுதான் நமக்கு தெரிகிறது கொடுப்பதிலே இருக்கிற மகிழ்ச்சி பெறுவதிலே ஒரு நாளும் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ளுகின்றோம் அந்த மகிழ்ச்சியை இவர்கள் பெறுவதற்கு காரணமாக இருக்கிற இந்த அறக்கட்டளையை நடத்துகிறவர்களுடைய நல்ல நோக்கங்களை நான் நெஞ்சார பாராட்டுகின்றேன் கொடுப்பதுன்னா என்ன கொடுப்பது எல்லாம் கொடுக்குற மாதிரி எனக்கு என்டையே எதுவுமே இல்லை அப்படிதான் நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு யாராவது கொடுத்தா நல்லா இருக்கும் எனக்கே எதுவும் நான் மற்றவங்களுக்கு என்னத்தை கொடுக்கறது அப்போ பைபிளில் நான் படித்த நான் அதிகம் படித்ததில்லை ஆனால் நான் படித்த வரையில் எனக்கு ரொம்ப என் உள்ளத்தை கவர்ந்த ஒரு கதை யார் மிக அதிகமாக கொடுத்தார்கள் என்று ஏசுநாதரிடம் கேட்கப்பட்டது யார் அதிகமாக கொடுத்தாங்க சில பேர் நிறைய கொடுத்திருப்பாங்க ஆனால் இயேசு என்ன சொன்னார் என்றால் ஒரு கிழவியை காண்பித்து இந்த கிழவிதான் மிக அதிகமாக கொடுத்தாள் என்று இயேசு சொல்லுகிறார் அந்த அம்மா ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்கு நம்ம ஊர் கணக்கு படி சொன்னா ஒரு பைசா ரெண்டு பைசா அவ்வளவுதான் கொடுத்துருக்கு அதை விட நிறைய கொடுத்த இந்த கேழ்ந்த அம்மா நிறைய ஊர்த்துருக்குது எப்படி சொன்னீங்க என்று இயேசுவை கேட்கிற போது மற்றவர்கள் அவர்களிடம் இருப்பதில் ஒரு சிறு பகுதியை கொடுத்தார்கள் இந்த இந்த முதிய பெண்ணோ அவளிடம் என்ன இருக்கிறதோ அத்தனையும் கொடுத்தாள் எனவே எல்லாரையும் விட இவள்தான் மிக அதிகம் கொடுத்தவள் என்று இயேசு சொன்னதாக பைபிளில் ஒரு கதையை நான் படித்தேன் எனவே கொடுப்பதில் ரொம்ப முக்கியம் என்னன்னா எவ்வளவுன்றது இல்லை அமௌண்ட் இல்லை கொடுக்கணுன்ற மனசு இருக்கு பாருங்க அந்த மனதுதான் தான் வணங்கத்தக்க மனது இப்போ இவர்கள் இங்கே அநாத குழந்தைகளுக்காக ஆர்பனேஜ் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சகோதரர் சொன்னார் அந்த முதியோர் இல்லத்திலயும் அங்கேயும் நான் உள்ள போய் செக் பண்ணேன் அவர் கொடுக்கறதுக்கு முன்னாடி எவ்வளவு உஷார கொடுக்கிறாருன்னு யோசிச்சு பாருங்க அப்படிதான் கொடுக்கணும் ஏன்னா நம்ம ஊர்லங்க தப்பா எடுத்துக்காதீங்க முன்னாடி எல்லாம் ரெண்டு பேர் தான் இருந்தாங்க கொடுக்கிறவர்கள் வந்து அவைக்கு நெல்லிக்கனியை கொடுத்தா நம்ம படிச்சிருக்கோம் பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தா கொடுக்கிறவர் பெருகிறவர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க இப்போ கொடுக்கிறவர் பெருகிறவருக்கு நடுவுல சில அமைப்புகள் வந்து வந்துவிட்டு இந்த அமைப்புகள் சரியாக செயல்படுகிறதா என்று பார்க்க வேண்டிய பொறுப்பு கொடுக்கிறவர்களுக்கு இருக்கிறது அந்த பொறுப்பை இந்த சகோதரர் மிகச்சரியாக மிகச் சரியாக அவருக்கு பாராட்டுக்கள் இன்றைக்கு பிறந்த நாள் வேற அவருக்கு கரெக்டா சவரமுத்து ஐயா அவர்கள் அதை எப்படி அந்த இயக்கத்தை சரியாக நடத்துகிறார் ஒரு டாய்லெட் கூட சுத்தமா இருக்குன்னு அவர் சொன்னார் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது ஏன்னா எல் ஒரு இடம் சரியா இருக்கான்னு நீங்க பார்க்கணும்னா நீங்க பார்க்க வேண்டிய முதல் இடம் டாய்லெட் தான் நான் சொல்றேன் யாரும் வருத்தப்பட ஒரு பள்ளி வெளியிலலாம் நல்ல பிரம்மாண்டமா இருக்கும் பெயிண்ட் கிண்ட் அடிச்சு சூப்பரா வச்சிருப்பாங்க உண்மையிலேயே அது சரியாக நடக்கிறதா நீங்க பார்க்கணும்னாக்க டாய்லெட் எஸ்பெஷலி விமென்ஸ் டாய்லெட் எப்படி இருக்குன்னு நீங்க போய் பார்க்கணும் அந்த இடம் சுத்தமாக பாதுகாப்பானதாக இருந்தால் தான் அந்த இடம் சரியாக நடக்கிறது என்பதற்கு அதுதான் சான்று நீங்க ஐஎஸ்ஓ தர சான்றெல்லாம் அப்புறம் நாம போய் பார்க்கணும் மகாராஷ்டிரால என்னங்க நடக்குது என்ன நடந்தது மகாராஷ்டிரால பேப்பரில் படிக்கிறீங்க தானே இம்புடு பிள்ளைங்க இம்புடு மூணு வயசு நாலு வயசு பிள்ளை ஸ்கூல்ல படிக்கிறது அந்த பிள்ளைங்க பாத்ரூம்க்கு போற போது அதுக்கு மேல எப்படி சொல்றது நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள் படிக்கிறீங்க தானே பேப்பர் படிக்கிறீங்களா இல்லையாப்பா ரெண்டே ரெண்டு பேர் மாத்திர கை தூக்குறாங்க இப்போ நம்ம சுற்றி படி இருக்கிற போது நாம் பெண்களை எவ்வளவு தைரியமானவர்களாக எடுத்து செல்ல வேண்டி இருக்கிறது யோசிச்சு பாருங்க கல்கத்தாவில் ஒரு ட்ரெயினி டாக்டருக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது அதை படிக்கிற போது பெண்கள் சுதந்திரம் கேட்கிறார்கள் நான் வெளியில போய் படிக்கணும்ன்றாங்க அப்படித்தானுமா நான் வெளியில போய் படிக்கணும் தைரியமா போகணும் இப்போ அந்த பெண் குழந்தைகளே பயப்படுறாங்க ஐயோ நான் தனியா போக எனக்கு பயமா இருக்கு இதுவா நான் விரும்புவது பெண்களுக்கு விடுதலை வேண்டும் என்று நூறு வருஷங்களுக்கு முன்னால் மகாகவி பாரதி இந்த மண்ணிலே பாடிவிட்டு சென்றார் பாடிவிட்டு சென்றாரா இல்லையா எட்டு அறிவியலில் ஆணைக்கு இங்கே பெண் இழைப்பில்லை கான் என்று கும்மியடி என்று பாடினார் வேதங்கள் செய்யவும் நீதிகள் சொல்லவும் வேண்டி வந்தோம் என்று கும்மி சாதம் படைக்கவும் செய்வோம் தெய்வச்சாதி படைக்கவும் செய் எல்லாவற்றையும் பெண்களால் செய்ய முடியும் என்ற கனவு இந்த மண்ணிலே வந்து நூறு ஆச்சு நூறு வருடங்களுக்கு பின்னால் மருத்துவமனையிலே பணி செய்கிற ஒரு டாக்டருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் நாம் எந்த இடத்திலும் நிற்கின்றோம் அப்போ நாம் முதலிலே கொடுக்க வேண்டியது நம்முடைய பெண்களுக்கான மிகச்சரியான பாதுகாப்பு அதைவிட முக்கியமாக நாம் கொடுக்க வேண்டியது நம் வீட்டிலே வளர்கிற நம்முடைய ஆண் குழந்தைகளிடம் பெண் என்பவள் ஒரு உடல் மாத்திரம் என்று ஒரு இருக்கிறது என்று நம்முடைய ஆண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதைத்தான் முதன் முதலில் இந்த சமூகத்தில் நாம் செய்ய வேண்டும் கிருஷ்ணகிரியில ஒரு பிரச்சனை மகாராஷ்டிரால ஒரு பிரச்சனை வெஸ்ட் பெங்கால் கல்கத்தா பேப்பர் தரக்கவே பயமா இருக்குனாக்க நம்ம பெண் குழந்தைகள் எப்படி தைரியமாக வளர்ப்போம் அப்ப என்னன்னா ஆண்கள் பெண்களை உடலாக மாத்திரம் பார்க்கிறார்கள் அவள் உடல் மாத்திரல அவள ஒரு ஆன்மாதானப்பா அவளுக்கு அறிவு இருக்கு உனக்கு இருக்கிற அதே உன்னோட அதிகமா அறிவு இருக்கு அவளுக்கு அதனால தானே பிளஸ் டூல ஒவ்வொரு தமிழ் ரிசல்ட் வரும்போது மாணவர்களை விட மாணவிகள் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்தார்கள் எப்படி வருது சமமாக பார்க்க பார்வை அதுதான் இந்த சமூகத்தில் நாம் முதலாக செய்ய வேண்டியது என்ன என்றால் ஒன்றே ஒன்றுதான் நீங்க சொல்லிக் கொடுப்பதுதான் எல்லா உயிர்களையும் அன்போடு பார்க்கின்ற ஒரே ஒரு பார்வை அந்த அன்பு நஞ்சத்திலே இருக்கிற போது தவறுகள் செய்வதற்கான வாய்ப்பு குறையும் நான் முதல்ல சொன்னேன்ல ஒரு அம்மா இருபத்தி நாலு வருஷமா மாத்தனார் வந்து வடச்சட்டியில் வேக வச்சதையே நினைச்சிட்டு இருந்தது நான் செய்ய வேண்டிய முதல் வேலை நம்முடைய மனதிலே இருந்து அது போன்ற நினைவுகளை நீக்கிவிட்டு அன்பை நிரப்பிக்கொள்ளும் அவங்க அப்படி இருந்தால் இருந்துட்டு போறாங்க அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் ஆனா எனக்கு அன்பு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது நான் அன்பாக இருப்பேன் என்று நாம் ஒவ்வொருவரும் ஒரு தீர்மானத்தை செய்து கொண்டால் அதுதான் அன்னை தெரசா போன்றவர்களுடைய நினைவுக்கு நாம் செலுத்துகின்ற மிகப்பெரிய அஞ்சல் கல்கத்தாவுக்கு பதினஞ்சு வருஷம் இருக்கும் கல்கத்தாவில் காளி கோவில் கல்கத்தா போனவர்களுக்கு தெரியும் கல்கத்தாவில் இருக்கிற காளி கோவிலுக்கு நேர் எதிராகத்தான் அன்னை தெரசாவினுடைய அந்த அமைப்பினுடைய அலுவலகம் இருக்கிறது தாப்பு அங்கேயும் போகணும்னு சொல்லிட்டு நான் போனேன் அல்ல மதர் எந்த இடத்துல இருந்தாங்க ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளெல்லாம் போய் பார்த்தேன் மதர் எந்த இடத்துல அது அது ஒரு ஒரு ஆஃபீஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன் கீழே ஒரு டார்மெட்ரி இருக்கு சாப்பிடுகிற அறை மேல சில அறைகள்லாம் இருக்கு மதர் இங்க எந்த அறையில இருந்தாங்கன்னு நான் கேட்டேன் அப்ப மதர் இல்ல ஆனா அவங்களுடைய இருந்த அந்த அறையை பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசை அந்த சிஸ்டர் ஒருத்தர் கூட்டிட்டு போனாங்க கூட நினைச்சேன் பொதுவா ஒரு ஸ்தாபனத்தின் தலைவர் என்றால் கொஞ்சம் பெரிய ரூம் இருக்காதாங்க ஒரு கொஞ்சம் பெரிய ரூம் இருக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல் தலைமை மருத்துவருக்கு பெரிய ரூம் இருக்கும் நான் என்ன அவங்க தானே அதை ஆரம்பிச்சவங்க அவங்களுக்குன்னு கொஞ்சம் பெரிய அறை மாதிரி எதாவது கொடுத்துருப்பாங்க பெரிய அறையெல்லாம் ஆனால் இவங்க போயிட்டே இருக்காங்க இந்த அறையா இந்த அறையா இல்லைங்க இன்னும் போகணும் இன்னும் போகணும் கடைசியில் எல்லாம் பார்த்தேங்க நீங்க இப்ப கூட போய் பார்க்கலாம் அந்த இடம் அப்படியே தான் இருக்கு மதர் தெரசா இருந்த அறை என்பது மிக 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 சிறிய ஒரு அறை அது கூட பரவாயில்ல அந்த அறைக்கு கீழே தான் சமையல் உள்ள இருக்கு கிச்சனுக்கு நேர் மேலே அப்ப கிச்சனில் கிச்சனுக்கு பக்கத்துலயே ரூம் இருந்தால் ரொம்ப கஷ்டம் பெண்களுக்கு தெரியும் அப்படிதானே ஏன்னா அந்த ஹீட் ரொம்ப வரும் அந்த சமையல் அறையின் அத்தனை வெப்பமும் வரக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு அறையிலே தான் அன்னை தெரசா வாழ்ந்திருக்கிறார்கள் இப்போ மற்றவர்களுக்கு என்று வாழ்கிறவர்களுடைய வாழ்க்கை எப்போதுமே அவர்களுக்கானதை தேடி போகிற வாழ்க்கையாக இருக்காது நான் கல்கத்தாவை பற்றி சொன்னதுனால சகோதரி நிவேதிதாவினுடைய ஞாபகம் வருகிறது வீரத்துறவி விவேகானந்தரனுடைய மாணவியும் மானசீக புத்திரியுமான சகோதரி நிவேதிதா அவர்கள் கல்கத்தாவினுடைய வீதிகளிலே இறங்கி பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றினார் அந்த காலத்துல பிளேக் நோய் வந்தவங்களை பார்த்தாலே தனக்கும் வந்துடும் தெரியும் அவங்களுக்கு யாரும் வெளியில தெருவிலே இறங்கி பிளேக் நோயாளிகளை காப்பாற்றினார் சகோதரி இப்படித்தான் இந்த நாட்டில் அன்பும் அறமும் பெண்களால் வளர்க்கப்பட்டு வந்திருக்கிறது நிறைய பெண்கள் இருக்கீங்க உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்ல விரும்புறேன் நிறைய பேருக்கு பிள்ளைகள் இருக்காங்க குழந்தைகளை வளர்க்கிற போது நிறைய அம்மாக்களை நான் பார்த்திருக்கேன் பிள்ளைக்கு லஞ்ச் கொடுத்து அனுப்புவாங்க லெமன் ரைஸும் பொட்டேட்டோ சிப்ஸும் கொடுக்கும்போது ஒழுங்கா நீ மாத்திரம் தின்னுட்டு வா ஊருக்கெல்லாம் கொடுக்காது உங்க அப்பாவை மாதிரியே நீயும் அறிவில்லாம இருக்காதுன்னு சொல்லிதான் டிஃபன் பாக்ஸே பேக் பண்ற பிள்ளை வரும் ஸ்கூல்ல இருந்து அம்மா சயின்ஸ் மார்க் வந்துருச்சுமா எவ்வளவு வாங்கின அம்மா செவன்டி எயிட்மா அது செவன்டி எயிட் நல்ல மார்க் செவன்டி எயிட் நல்ல மார்க் தான் செவன்டி எயிட்மா உடனே என்ன சொல்லணும் ஒரு அம்மா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சும்மா சொல்லுங்க நம்ம பிள்ளை என்ன ஒண்ணு நல்ல மார்க் சொல்லணும் இல்ல இந்த மார்க் போறாதுன்னு சொல்லணும் அவ்வளவுதானுங்க சொல்லணும் அப்பாக்கள் எப்பவுமே என்ன மார்க் வந்தாலும் முப்பத்தி மூணா முப்பத்தி மூணா வெரி குட்னு போயிடுவாங்க ஏன்னா காத்துலயே விழுந்திருக்காது அவங்களுக்கு அம்மா தான் பார்க்கும் செவன்டி எயிட்டா ஒன்னு சொல்லணும் செவன்டி எயிட் ஓகே போன தடவை நல்லா வாங்கியிருக்கேன் குட் மார்க் இல்லையா செவன்டி எயிட் குறைவான மார்க்மா

அம்மாக்களிடம் நான் சொல்ல விரும்புகிற ஒன்று அன்பு என்பது வீட்டில் துவங்க வேண்டும் அன்புக்கான முதல் அடிப்படையை என்னவென்றால் யாரோடும் உங்கள் பிள்ளைகளை ஒப்பிடாதீர்கள் யாரோடும் ஒப்பிடாதீர்கள் வீட்டிலே ரெண்டு பிள்ளை இருந்தா கூட உங்க அண்ணனை இருக்க நீ இருக்க ஒப்பிடாதீர்கள் ரோஜாவோடு மல்லிகை ரோஜாவோடு ரோஜாவை கூட என்றால் ஒவ்வொரு ரோஜாவுக்கும் தனித்தனி நிறம் உண்டு தனித்தனி மனம் உண்டு தனித்தனி குணம் உண்டு மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி இனத்தானாம் இன்னா நெனப்படும் முயுவ முயவ விளக்க உரை மக்களுக்கு இயற்கையறிவு மனத்தால் ஏற்படும் இப்படி பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்களுக்கு இயல்பான அறிவு அவர்தம் மனதால் உண்டாகும் ஆனால் ஒருவன் இப்படிப்பட்டவன் என்று பெரியோர் சொல்லும் சொல் அவன் சார்ந்த இனம் காரணமாகவே உண்டாகும் கலைஞர் விளக்க உரை ஒருவரின் உணர்ச்சி மனத்தை பொறுத்து அமையும் அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர் மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி எனத்தானாம் இன்னா எனப்படும் சொல் விளக்க உரை மக்களுக்கு இயற்கையறிவு மனத்தால் ஏற்படும் இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்களுக்கு இயல்பான அறிவு அவர்தம் மனதால் உண்டாகும் ஆனால் ஒருவன் இப்படிப்பட்டவன் என்று பெரியோர் சொல்லும் சொல் அவன் சார்ந்த இனம் காரணமாகவே உண்டாகும் கலைஞர் விளக்க உரை ஒருவரின் உணர்ச்சி மனத்தை பொறுத்து அமையும் அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர் மரத்தானாம் மாந்தர் குணர்ச்சி இனத்தானாம் இன்னா எனப்படும் சொல் முயவ விளக்க உரை மக்களுக்கு இயற்கையறிவு மனத்தால் ஏற்படும் இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்களுக்கு இயல்பான அறிவு அவர்தம் மனதால் உண்டாகும் ஆனால் ஒருவன் இப்படிப்பட்டவன் என்று பெரியோர் சொல்லும் சொல் அவன் சார்ந்த இனம் காரணமாகவே உண்டாகும் கலைஞர் விளக்க உரை ஒருவரின் உணர்ச்சி மனத்தைப் பொறுத்து அமையும் அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர் மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி எனத்தானாம் இன்னா நெனப்படும் சொல் முயவ விளக்க உரை மக்களுக்கு இயற்கையறிவு மனத்தால் ஏற்படும் இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்களுக்கு இயல்பான அறிவு அவர்தம் மனதால் உண்டாகும் ஆனால் ஒருவன் இப்படிப்பட்டவன் என்று பெரியோர் சொல்லும் சொல் அவன் சார்ந்த இனம் காரணமாகவே உண்டாகும் கலைஞர் விளக்க உரை ஒருவரின் உணர்ச்சி மனத்தைப் பொறுத்து அமையும் அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர் மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி எனத்தானாம் இன்னா நெனப்படும் சொல் முயவ விளக்க உரை மக்களுக்கு இயற்கையறிவு மனத்தால் ஏற்படும் இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்களுக்கு இயல்பான அறிவு அவர்தம் மனதால் உண்டாகும் ஆனால் ஒருவன் இப்படிப்பட்டவன் என்று பெரியோர் சொல்லும் சொல் அவன் சார்ந்த இனம் காரணமாகவே உண்டாகும் கலைஞர் விளக்க உரை ஒருவரின் உணர்ச்சி மனத்தைப் பொறுத்து அமையும் அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர் மனத்தானாம் குணர்ச்சி இனத்தானாம் இன்னா நெனப்படும் சொல் முயுவ விளக்க உரை மக்களுக்கு இயற்கையறிவு மனத்தால் ஏற்படும் இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்களுக்கு இயல்பான அறிவு அவர்தம் மனதால் உண்டாகும் ஆனால் ஒருவன் இப்படிப்பட்டவன் என்று பெரியோர் சொல்லும் சொல் அவன் சார்ந்த இனம் காரணமாகவே உண்டாகும் கலைஞர் விளக்க உரை ஒருவரின் உணர்ச்சி மனத்தைப் பொறுத்து அமையும் அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர் மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி எனத்தானாம் இன்னா எனப்படும் சொல் முயவ விளக்க உரை மக்களுக்கு இயற்கையறிவு மனத்தால் ஏற்படும் இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்களுக்கு இயல்பான அறிவு அவர்தம் மனதால் உண்டாகும் ஆனால் ஒருவன் இப்படிப்பட்டவன் என்று பெரியோர் சொல்லும் சொல் அவன் சார்ந்த இனம் காரணமாகவே உண்டாகும் கலைஞர் விளக்க உரை ஒருவரின் உணர்ச்சி மனத்தைப் பொறுத்து அமையும் அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர் மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி எனத்தானாம் இன்னா நெனப்படும் சொல் முயுவ விளக்க உரை மக்களுக்கு இயற்கையறிவு மனத்தால் ஏற்படும் இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்களுக்கு இயல்பான அறிவு அவர்தம் மனதால் உண்டாகும் ஆனால் ஒருவன் இப்படிப்பட்டவன் என்று பெரியோர் சொல்லும் சொல் அவன் சார்ந்த இனம் காரணமாகவே உண்டாகும் கலைஞர் விளக்க உரை ஒருவரின் உணர்ச்சி மனத்தைப் பொறுத்து அமையும் அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர் மனத்தானாம் குணர்ச்சி இனத்தானாம் இன்னா நெனப்படுஞ் சொல் முயுவ விளக்க உரை மக்களுக்கு இயற்கையறிவு மனத்தால் ஏற்படும் இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்களுக்கு இயல்பான அறிவு அவர்தம் மனதால் உண்டாகும் ஆனால் ஒருவன் இப்படிப்பட்டவன் என்று பெரியோர் சொல்லும் சொல் அவன் சார்ந்த இனம் காரணமாகவே உண்டாகும் கலைஞர் விளக்க உரை ஒருவரின் உணர்ச்சி மனத்தைப் பொறுத்து அமையும் அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர் மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி எனத்தானாம் இன்னா நெனப்படும் சொல் முயுவ விளக்க உரை மக்களுக்கு இயற்கையறிவு மனத்தால் ஏற்படும் இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தால் ஏற்படும் சாலமன் பாப்பையா விளக்க உரை மக்களுக்கு இயல்பான அறிவு அவர்தம் மனதால் உண்டாகும் ஆனால் ஒருவன் இப்படிப்பட்டவன் என்று பெரியோர் சொல்லும் சொல் அவன் சார்ந்த இனம் காரணமாகவே உண்டாகும் கலைஞர் விளக்க உரை ஒருவரின் உணர்ச்சி மனத்தைப் பொறுத்து அமையும் அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர்